யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதுன்ஷ்டாய திமிகி தன்னோ நரசிம்ம பிரசோதியாத். எல்லாருக்கும் ஒரு சின்ன அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து இந்த அமாவாசை விரதம், சஷ்டி விரதம், திருவோண விரதம், ஏகாதசி விரதம், இந்த மாதிரி விரத பதிவுகள் வந்து நிறைய போட்டிருந்தேன். அந்த பதிவுகள் வந்து இதுக்கப்புறம் வராது. ஏன்னா வீடியோஸ் வந்து அந்த லெவலுக்கு வந்து இதுவாகல. ஸோ கொஞ்சம் சில மாற்றுதல் ஏற்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டுக்கு வந்து மூவ் பண்ணலான்னு இருக்கோம். என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நவகிரகங்கள் உருவான கதை, அது நவகிரகங்களே உருவாச்சு. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கொஞ்சம் ரிசர்ச்சாக பார்த்துட்டுருக்கேன். சிவபெருமானிலிருந்து உருவான தெய்வங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்து அதை பற்றி, கலியுகத்தை பற்றி, ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டுருக்கேன். இன்னொன்று, எனக்கு நேரம் இன்மை, அதாவது நேரம் குறைவாக இருக்கிற காரணத்தினால என்னால் இப்போ கொஞ்ச நாளைக்கு வந்து கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. யாரும் கோச்சிக்காதீங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒர்க் பண்ணுற அந்த கோயில், சேவை செய்கிற அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நேரம் வந்து வீட்டுக்கு வரத்துக்கே 1 மணி ஆகிடுது. அந்த கோயிலெல்லாம் முடிச்சுட்டு எல்லா பூஜையும் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரும்போது மணி 1 ஆகிடுது. ஸோ அந்த வெடிகாலம் நான் அந்த 3 மணிக்கு எழுந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் கிளம்பி போயிட்டு திருப்பி 1 மணிக்கு வரதுனால கொஞ்சம் டயர்டாக இருக்கிறதுனால வீடியோஸ் வந்து என்னால் போட முடியல. அதே போல் இரவு நேரத்தில் தான் என்னோடய மோஸ்ட்லி எல்லா வீடியோஸும் நான் எடுக்கிறேன். பகல் நேரத்தில் வந்து அதுக்கான கண்டென்ட் எடுப்பேன், இரவு நேரத்தில் வந்து அதுக்கான வீடியோ பதிவு எடுப்பேன். அந்த வீடியோ பதிவு எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இரவு எப்படி பார்த்தாலும் 10:30லேருந்து 12 மணி இந்த கேப்பில் தான் அந்த வீடியோ எடுக்கிறேன். திருப்பி நான் படுத்துட்டு 3 மணிக்கு எழுந்துக்கிறதுனால அது கொஞ்சம் அந்த அன்பேலன்ஸ்டாக இருக்குது, கொஞ்சம் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அந்த ஸ்லீப்லெஸ்னால கொஞ்சம் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ஏற்பட்டது. அந்த ஒரு காரணத்தினால்தான் வந்து வீடியோஸ் வந்து ஆல்ரெடி வந்து நான் ஸ்டோர் பண்ணி டேட்டை வந்து போட்டு வச்சது வரைக்கும் வந்து உங்களுக்கு லான்ச் ஆகி வீடியோ இது வரைக்கும் வந்திருக்கு. அந்த திருமண தடை அந்த இதெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி ஒரு சில காரணத்தினால சில வீடியோஸ் எடுக்கணுமேன்றதுனால ஒரு ஸ்டெச்சாக ஒரு எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 4th வீடியோன்னு நினைக்கிறேன் நான் இப்போ ஷூட் பண்ணுறது. இப்போ நீங்களே வந்து நேரம் பாருங்கள், என் பின்னாடி கடிகாரத்தை காட்டுறேன், இப்போ பாருங்கள் நேரத்தை நீங்களே ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் என்னால் வீடியோ எடுக்க முடியுது. என்னால் வந்து பகல் பொழுது வந்து எனக்கு அந்த மாதிரி வேலை இருக்கும். இன்னொன்று வந்து நான் வீட்டில் வந்து அந்த 1 மணிக்கு வந்துட்டு கொஞ்சம் 1 or 2 hours rest எடுத்துகிட்டு திருப்பி அகெயின் வந்து நான் வந்து கோயிலுக்கு போனேன்னா நைட்டு வந்து 9:30 10 ஆகிடும். வீட்டுக்கு வரத்துக்கு 9:30 மணி ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 9 மணிக்கு அப்புறம் நான் சாப்பிட்டு கொண்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் ஆகிடுது. அதனால தான் கொஞ்சம் இது பண்ண முடியல. இப்போ அந்த கண்டென்ட்லாம் வந்து பார்த்துருக்கேன். கண்டிப்பாக அந்த கண்டென்ட்டை வந்து கூடிய சீக்கிரம் வந்து வீடியோவாக எடுத்து போடுவேன். தயவு செஞ்சு எல்லோரும் உங்களோட சப்போர்ட்ஸை வந்து ரொம்ப எதிர்பார்க்குறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் வைஸ், ஆன்மீக வைஸில் வந்து என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச லெவலுக்கு அதுக்கான வீடியோஸும் நான் தரேன். உங்கள் லைஃபுக்கான சில சொல்யூஷன்ஸ் வந்து என்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக அந்த சொல்யூஷன்ஸும் நான் தரேன். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. தயவு செஞ்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்ஸில் தான் நான் வந்து ஒரு ஒரு வீடியோவும் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. கொஞ்சம் டைம் எடுக்கும் வீடியோஸ் வரத்துக்கு. ஏன்னா கண்டென்ட் வந்து இன்னும் ரெடி பண்ணலை. இப்போ தான் வந்து பார்த்து ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் வந்து அந்த கண்டென்ட் வெளில வரும். ஒரு அதே போல் வந்து ஸ்பிரிச்சுவலில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுலேயே சில விஷயங்கள் நான் மாற்றணும் அப்படின்றதுக்காக எனக்கு இப்போ கிடச்சிருக்க ஆசான் மூலமாக சில விஷயங்களை வந்து நான் மாற்றிக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அது மட்டுமின்றி என் தந்தையார் வந்து ஆன்மீக பாதையிலே சென்று கொண்டு இருந்த அந்த பாதையை வந்து இப்போ வந்து மும்முரமாக வந்து அதை தேர்ந்தெடுத்து அந்த பாதையில் போயிட்டு நிறைய பேருக்கு வந்து நிறைய என்னால் முடிஞ்ச லெவலுக்கு அவங்க கர்மாவை கழிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதுவும், அவங்க பீஸ் ஆஃப் லைஃப்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதுவும் வந்து பார்த்துட்டுருக்கேன் அந்த பாதையில். ஏன்னா இப்போ என்னோட தந்தை வந்து ஆசானாக இருந்து செய்ய வேண்டிய சில இது வந்து என் தந்தை இப்போ இல்லை. அவர் மைந்து இப்போ 2வது வருஷம் வரப்போகுது. இந்த பிப்ரவரி அமாவாசைக்கு அப்புறம் 30ஆம் தேதி, சாரி 29ஆம் தேதி என்னமோ பிப்ரவரி மாதத்தில் எங்கள் அப்பாவோட செகண்ட் இயர் வருது. ஸோ அவர்கிட்டேருந்து சில விஷயங்களை கற்றுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அவர் இருக்கும்போது வந்து சில விஷயங்கள் சொன்னார். பட் அது வந்து நம்ம கர்மா அப்படின்றலாம். அந்த கர்மானால அவர்கிட்டேருந்து என்னால் கற்றுக்க முடியாமல் போச்சு அந்த விஷயங்கள்லாம். அதை வந்து இப்போது ஒரு ஆசான் மூலமாக சில பாதைகளை என்னால் நான் மாற்றிக்கணும் அப்படின்றதுக்காக சில உச்சரிப்புகள், சில நிறைய அவர்கிட்ட வந்து நிறைய விஷயத்த வந்து மாற்றிக்கணும் அப்படின்றதுக்காக அவர்கிட்ட நான் இப்போ இருக்கேன். அவர் மூலமாக நான் மாற்றிக்கணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவோட போன அந்த பாதைக்கு நான் போயிட்டு நிறைய பேருக்கு நிறைய நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ரொம்ப நாளாக இருக்குது. ஏன்னா அப்பா வந்து ஒரு நரசிம்ம உபாசகர். ஸோ அவரோட அந்த பாதையில் வந்து நம்மளும் வந்து நிறைய பேருக்கு செய்யணும், நிறைய பேருக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
இப்போ இடைப்பட்ட காலத்தில் வந்து உங்களுக்கு பதிவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மந்திரங்களை பற்றி ஒரு பதிவு வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, பணவரவு, பில்லி சூன்யம், இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து வெளிப்படுறதுக்கு ஒவ்வொரு விதத்துக்கும் வியாபாரத்தில் வந்து அடுத்த நிலை போகிறதுக்கான மந்திரங்கள், இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா இப்போது வந்து வீடியோவாக வர ஆரம்பிக்கும். அதற்கான ஆயத்த பணிகள் வந்து நடந்துட்டுருக்கு. என்னோடய வீடியோ கொஞ்சம் ராவாக இருக்கும். இந்த சென்ஸ் வந்து என்கிட்ட வந்து எடிட்டிங் சாஃப்ட்வேர்ஸ் கிடையாது. இப்போ எந்த மொபைலில் நான் வந்து ஷூட் பண்ணுறேனோ அதே மொபைலில் YouTube creator உள்ள என்ன எனக்கு தெரிஞ்சு பண்ண முடியுமோ அதுதான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அது மூலமாக தான் வந்து வீடியோஸை வந்து நான் போட்டுருக்கேன். கண்டிப்பாக இப்போக்கி வந்து உங்களுக்கு மந்திரங்கள் வரும். அடுத்து ஸ்பிரிச்சுவலில் நான் அடுத்த நிலை போகிறதுக்கான பணியை வந்து பார்த்துட்டுருக்கேன். கண்டிப்பாக வந்து அப்பா விட்டதை நான் வந்து எடுத்து செய்யணும். அவர் இடத்த என்னால் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. பட் அவர் விட்ட அந்த இடத்த எடுத்து என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணணும் அவரோட பிளெஸிங்ஸ் மூலமாக. ஸோ அதுதான் இப்போ நான் அடுத்த என்னோடய லைஃபோட ஒரு பெரிய கோலாக வச்சுட்டுருக்கேன். முடிஞ்ச லெவலுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம முடிஞ்ச லெவலுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சதை வச்சு அடுத்தவங்க கர்மா என்ன இருக்கோ அந்த கர்மாவை வந்து பாவ கர்மாவை வச்சு அவங்களுக்கு வந்து புண்ணியத்தை வந்து ஏற்படுத்தணுன்ற ஒரு எண்ணம் நிறையவே இருக்குது. ஏன்னா நம்ம என்ன புண்ணியம் என்ன பாவம் பண்ணணும்னு தெரியாது. அந்த பாவத்தினால நம்ம நிறைய கஷ்டப்படுறோம். அந்த பாவத்திலிருந்து நம் பாவத்தை, அதாவது அந்த பாவத்திலேருந்து நம்ம விலகி புண்ணிய கர்மா மூலமாக வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகணும். ஸோ அதற்கு எனக்கு என்னென்ன வழிகள் இருக்கு தெரியுமோ அந்த வழிகள் எல்லாம் இனிமேல் பதிவாக வரும். அதில் ஒரு பதிவாக தான் அந்த நவகிரகங்கள் மூலமாக வந்து ஏன் உருவாச்சு, அந்த நவகிரகங்களில் அடுத்து நம்மளுக்கு என்ன பயன் இருக்குது, என்ன நற்பயன் தீய பயன் இருக்குது, இந்த மாதிரி பதிவுகள் வந்து கண்டிப்பாக வரும். அதே போல் சிவன்லேருந்து தோன்றின கடவுள்கள், அவரோட இதுலேருந்து வந்த அம்சங்கள் என்னென்ன அம்சங்கள் எல்லா அம்சத்தை பற்றியும் வந்து வரும். விஷ்ணு பகவானோட அம்சத்தை பற்றியும் வரும். ஸோ ஒவ்வொரு அம்சத்தை பற்றியும் வரும். எனக்கு தெரிஞ்ச சில ஸ்டோரிஸ் வந்து ஷார்ட் ஷார்ட்டாக தான் நான் போட போகிறேன். அது கண்டினியூட்டியாக தான் இருக்கும். ஷார்ட் ஷார்ட்டாக போட்டாலும் அன்றன்று என்னென்ன இதுவோ அதை பற்றி நான் வந்து எடுத்து போடுவேன். பட் இப்போக்கி அந்த கண்டென்ட்ஸை வந்து நான் இன்னும் ரெடி பண்ணலை, அதை ஸ்டடி தான் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக விரைவில் வரும். இப்போ நான் இன்றைக்கி எடுத்திருக்க இது 4வது வீடியோ. இது எல்லாமே ஒரே நாளில் ரிலீஸ் பண்ண போகிறேன். தயவு செஞ்சு எல்லோரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு எதற்கான சொல்யூஷன் வேணுன்றதை தயவு செஞ்சு கமெண்ட்டில் கொடுங்க. அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களோட லைக்ஸும் உங்களோட கமெண்ட்டும் மட்டும்தான் அடுத்தடுத்து பதிவு போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இதுவாகவும் இருக்கும். ஸ்பிரிச்சுவல் இருந்துட்டு இதெல்லாம் சொல்கிறதுக்கே எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும். அதனால சொல்கிறேன், தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
शान्ति स्वस्ति मुक्ति कर्मफलाय अखण्ड।